எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டெக்ஸாஸ் மக்களே, இப்போ உங்கள் முன்னாடி பெஸ்ட் இன் the world அறிவாயிட்டேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் ரசல்மேனியாவில் எவ்வளோ கஷ்டப்பட்டு மெயின் ஈவெண்ட் விளையாடுறதுக்கு போராடினேன்னு. மெயின் ஈவெண்ட் விளையாடினேன். அதுக்கப்புறமா போன வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் ஒரு காட்லெட் மேட்ச்சில் நான் பங்கேற்றேன். அந்த காட்லெட் மேட்ச்சில் பங்கேற்று நான் இப்போது ஒரு சேலஞ்சராக நிற்கிறேன். நான் ஒரு சாதாரண சேலஞ்சர் இல்லை, best in the world best challenger. நான் ஹெவி வெயிட் சாம்பியனை நோக்கி இப்போ வந்துள்ளேன். இந்த ரெஸ்லிங் கம்யூனிட்டிக்கு நான் வரும்போது நான் ஹெவி வெயிட் சாம்பியனுக்காக தான் வந்தேன். ஸோ அந்த நேரத்தில் சுச்சுவேஷன், என்னுடைய இன்ஜுரி, இதன் காரணமாக என்னால் அந்த நேரத்தில் மோத முடியலை. ஆனால் இப்போ நான் ஒரு நம்பர் 1 கண்டெண்டராக மாறி இருக்கிறேன். குந்தருடைய சண்டையை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் ஒரு முறை அவங்களோட சண்டை போடும்போது கண்டிப்பாக உடல் ரொம்பவே பலவீனமாகும், நமக்கு அடிகள்லாம் ரொம்பவே மோசமாக விழுன்னு. ஆனால் அதையும் தாண்டி நான் Gunther கூட மோத போகிறேன்னா அது என்னுடைய ஃப்யூச்சருக்காக. கிட்டத்தட்ட இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் நான் சாம்பியன்ஷிப்புக்காக மோதி வின் பண்ணி 11 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வருடங்கள் எவ்வளோ நாள் ஆயிடுச்சுல்ல. ஆனால் இதுக்கப்புறமா இதை தள்ளி போட மாட்டேன். சம்மர் ஸ்லாமில் என்ன தான் Gunther பண்ணாலும் நான் வந்து கிக் அவுட் பண்ண மாட்டேன். நான் என்ன தான் நடந்தாலும் நான் வந்து தோக்கிறதுக்கு தயாராக மாட்டேன். நான் பாருங்கள் மக்களே, நான் தான் பெஸ்ட் இன் the world. நான் உங்கள் cm punk. நான் உங்களுக்கு ஒரு சத்தியம் பண்ணுறேன். summer ஸ்லாமில் என்ன தான் Gunther என்னை தோக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு பல முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகள் எல்லாத்தையுமே நான் சுக்கு நூறாக உடச்சி தள்ளுவேன். Gunther என்ன பீட் பண்ண முடியாது. ஃபைனலி நான் GTSஐ போட்டு ரொம்பவே க்ளீனாக வின் பண்ணி உங்களுடைய நியூ வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனாக உங்கள் முன்னாடியே வந்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி cm punk வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த Gunther சும்மா இருப்பாரா? அவர் வந்துட்டார். cm punk பார்த்து இந்த ரெஸ்லிங் கம்பெனியை விட்டு போய் பல வருடத்துக்கு அப்புறமா தான் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் வந்தேன்.
cm punk
நான் அந்த நேரத்தில் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் பண்ண சாதனையை பற்றி சொல்லட்டா? அதாவது நீ இந்த டபிள்யூ விட்டு போனதுக்கப்புறமா நான் இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு வந்தேன். ஸோ அதிலிருந்து இது நாள் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் 75% நாட்கள் நான் ஒரு சாம்பியனாக மட்டுமே இருந்திருக்கிறேன். நான் ஒரு நான் சாம்பியனாக இருந்ததே கிடையாது.
உனக்கு ஒன்று தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து யூகேயில் கிட்டத்தட்ட 880 நாள் சாம்பியனாக இருந்தேன். இன்டர் கான்டினென்டல் சாம்பியனில் 666 நாள் சாம்பியனாக இருந்தேன். ஹெவி வெயிட் சாம்பியனாக 280 நாள். இப்போ உள்ள ரேஜினும் அந்த மாதிரி தான் இருக்க போகுது. நான் சீக்கிரமாக தோக்க போகிறது கிடையாது. Best in the world, I am the best in the world. என்னை எதிர்க்க யாருமே இல்லை, நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க cm punk நான் தோக்கடிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் நான் ஒரு லெஜண்ட் கில்லராக மாறிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் யாரெல்லாம் ஆணவத்தின் உச்சத்தில் லெஜண்டு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களோ அவங்களெல்லாம் வீழ்த்தி, அவங்கள மண்டி போட வச்சு, அவங்கள தோக்கடிச்சு ஐ ஆம் the best அப்படின்னு நிரூபிச்சுட்டு வரேன். அந்த வகையில் என் முன்னாடி நிற்கிற இந்த பெஸ்ட் இந்த வேர்ல்டு cm punk தோக்கடிக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீ ஒன்று சொன்னியே, I am the best in the world, best challenger. ஒன்று புரிஞ்சுக்கோ, நான் ஒரு best champion in the world. என்னுடைய வாழ்க்கையில் முக்காவாசி நாள் நான் சாம்பியனாகவே கடந்திருக்கிறேன். இப்போ தான் நான் சாம்பியனாக மீண்டும் மாறி இருக்கிறேன். இவ்வளோ சீக்கிரம் உன்கிட்ட தோப்பேன்னு எதிர்பார்க்காத. அதே மாதிரி நான் கொஞ்சம் இறக்க குணம் இல்லாதவன் தான். உன்னை சுலபமாக தோக்கடிக்கணும், நீ காயம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ண மாட்டேன். உன் கெரியர் முடிஞ்சாலும் பரவாயில்ல, உன்னை தோக்கடிக்கிறதுக்கு நான் பல முயற்சிகள் பண்ணுவேன். என் கூட மோதும் போது நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ. ஏன்னா நான் கழுத்து பிடி போடும்போது மேபி உன் கழுத்தெலும்புகளை கூட நான் உடைக்கலாம். இதனால் உனக்கு கழுத்தே இல்லாமல் கூட போகலாம்.